தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசாப்பா அந்த நாள்ல உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் மூணு மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் சொல்லப்பட்டிருக்கு. உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள் அப்படின்னு வசனம் சொல்லப்படுது. கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க எடுக்கிற இந்த நாள்ல எடுக்கிற முயற்சிகள், நீங்க வந்து செய்ய போற ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க ஆண்டவரை நினைக்கணும். ஆண்டவர் மேல வந்து ஆஹ் ஒரு ஒரு நம்பிக்கையா இருக்கணும். இன்னொரு இடத்துல வசனம் சொல்லு சொல்லுது சொல்லுது உன் வழியெல்லாம் கர்த்தர் மேல் இது கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை இரு, அப்பொழுது அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு வசனம் சொல்லுது. இதே போல வந்து நீங்க உங்க வழிகள்ல வந்து நீங்க என்ன செய்ய போறீங்களோ, எதை செய்யணுமோ, எந்த வேலைக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த காரியங்களை வந்து ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இதை செய்ய போறேன், இந்த வீட்டை கட்ட போறேன், இந்த கடையை தொடங்க போறேன், இந்த தொழிலை தொடங்க போறேன், நான் படிக்க போறேன், நான் வந்து இந்த வேலைக்காக முயற்சி எடுக்கிறேன், ஆண்டவரே இந்த காரியங்களை நீங்க வாய்க்க பண்ணுங்க ஏசாப்பா, நீ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நாங்க உண்மையை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீங்க அந்த காரியங்களை செய்யும் பொழுதே ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவாரு. உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கட்டும், அதை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவாரு. உங்க வழிகளை கர்த்தருக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. நீங்க போற வழியில கூட நீங்க ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே என்னோட போக்குவரத்துல நீங்க கூட இருந்து காத்துக்கொள்ளுங்க. உங்களோட வாகனங்கள் புறப்படும் போது நான் போற ஆண்டவரே நீர் எங்களோட வாருங்க இதெல்லாம் நீங்க ஒப்பு கொடுத்து நீங்க ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கை வரும்பொழுது ஆண்டவர் உங்க காரியங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, வாய்க்க பண்ணுவாரு. அவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தர் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உங்களுடைய பிள்ளைகளை யாரெல்லாம் ஆண்டவரே ஏசாப்பா அந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் அவர்கள் செய்ய போற ஒவ்வொரு காரியங்களும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்தோ உங்க மேல நம்பிக்கை வச்சு ஆண்டவரே நினைக்கிறார்களோ ஆண்டவரே அவர்களுடைய காரியங்களை ஆண்டவரே அவர்களுடைய வழிகளை ஒவ்வொன்றையும் நீர் வாய்க்க பண்ணுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம். நோக்கி பார்த்தவர்களுடைய முகம் பிரகாசம் அடைந்தார்களே, அவர்களுடைய முகம் வெக்கப்பட்டு போனதிலே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஐயா அந்த நாள் ஆண்டவரை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெறா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், காத்துக்கொள்ளும். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்கா உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க ஆண்டவர் அப்பா அந்த குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க, குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கொடுங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா நீங்க கிரியை செய்யுங்க. வியாதியின் படுக்கையில் இருக்கிறவர்கள் பலவீனமா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் நல்லா சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க. நீங்க வழி நடத்துங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏசாப்பா உம்மை தோத்திரம். அப்பா, எங்க தேசத்துக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும். மழை நாள் அங்கங்கே ஆண்டவரே சேதங்களை உண்டாகுது தகப்பனே. ஏசாப்பா நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை தோத்திரம். எல்லாருடைய ஆண்டவரே வழிகளை வாய்க்க பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. வியாபாரிகளை தேவன் ஆசீர்வதிங்க, மீனவர்களை தேவன் ஆசீர்வதிங்க. ஏசாப்பா விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.